வணக்கம், big topic with Karthick MaayaKumar. நம்ம இந்தியாவில் எவ்வளவோ சினிமா இண்டஸ்ட்ரி இருக்குல்ல, அதில் மிக முக்கியமானதாக கருதப்படுறது kerala. ஏன்னா மற்ற மாநிலங்கள்லாம் நீங்கள் தமிழே எடுத்து பாருங்கள், பட்ஜெட் அதிகமாக செலவு பண்ணுவாங்க. ஆனால் படத்தோட கான்டென்ட் இருக்குல்ல, அதோட வேல்யூ ரொம்ப கம்மியாக இருக்கும். இதே கேரளா சினிமா இண்டஸ்ட்ரி எடுத்துக்கிட்டிங்கன்னா பட்ஜெட் ரொம்ப கம்மியாக இருக்கும், ஆனால் கண்டென்ட் வேல்யூ சூப்பராக இருக்கும். செம்மையாக படங்கள் எடுப்பாங்க. அந்த அளவுக்கு நம்ம இந்தியா முழுக்கும் கேரளாவுக்கு ஒரு பெரிய பேர் இருக்க தான் செய்யுது. ஆனால் இதுக்கப்புறம் அந்த பேர் நிலைக்குமான்னு தெரியல. அப்பேற்பட்ட விஷயத்தை பற்றி தான் நாம் இன்றைக்கி பேச போகிறோம். அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் சினிமாவில் தவிர்க்க முடியாத ஒன்று. சினிமாவில் மட்டும் இல்லை, நிறைய டிபார்ட்மெண்ட்ஸில் எடுத்துக்கிட்டீங்கனாலும் தவிர்க்க முடியாத ஒன்றா இப்போ வரைக்கும் இருந்துக்கிட்டு இருக்கு. அப்பேற்பட்ட அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் ஒரு கட்டத்தில் ரொம்ப ஒரு கட்டாயப்படுத்தக்கூடிய விஷயமா மாறிடுச்சு. நீ இதை பண்ணாதான் உனக்கு சான்ஸ்ன்ற மாதிரி சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்கன்னு கேரள சினிமா வட்டாரம் முழுக்கவே பரபரபரன்னு பல பேரை பேச ஆரம்பிச்சாங்க. இது ஒரு கட்டத்தில் எங்கே போய் நின்றுச்சுன்னா, நீதிபதி ஹேமா அவர்கள் தலைமையில் ஒரு குழுவை கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ணுற வரைக்கும் பெருசாக போயிடுச்சுங்க. கேரள முதலமைச்சர் பினராயி விஜயன் இருக்கார்ல, அவர் தலையிட்டு இந்த டீம் ஃபார்மேஷன் இருக்க பாருங்க, அதில் ஃபுல்லாக ஹெல்ப் பண்ணியிருக்காரு. நடிகைகள் எல்லாருக்கிட்டே கேட்டிருக்காங்க இந்த டீமில் இருக்கவங்க, என்னம்மா இது போல் அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ்னாங்க, அதுக்கப்புறம் இதை கட்டாயப்படுத்தி பாலியல் உடல் வச்சே ஆகணும்னு சொல்லி கட்டாயப்படுத்துறாங்களாமே, எந்த அளவு உண்மைன்னு சொல்லி எல்லார்கிட்டையும் கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு கிடைச்ச பதில்கள் இருக்குல்ல, இது எல்லாத்தையும் தொகுத்து ஒரு அறிக்கையை ஃபார்ம் பண்ணி அதை சிஎம் கிட்ட ஹேமா கமிட்டி சப்மிட் பண்ணுறாங்க. நீதிபதி தலைமையில் இந்த ஒரு டீமை ஃபார்ம் பண்ணி ரிப்போர்ட்டை சப்மிட் பண்ணியிருக்காங்க. கோர்ட்டில் சப்மிட் பண்ணப்பட்ட ரிப்போர்ட்டோட பேஜஸ் எவ்வளோ தெரியுமா? 223. ஸோ எவ்வளோ பேர் எவ்வளோ விஷயங்களை சொல்லியிருப்பாங்க, இப்போ உங்களுக்கே தெரிய வந்திருக்கு நல்லாவே. இதில் ஆரம்பிச்சாடா இங்கே தான் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குல்ல அவரை, நம்ம ரியாஸ்கான் கட்டதோர அவர் பேர் வரைக்குமே உள்ளே வந்திருக்குங்க. ஒரு விஷயம் தெளிவாக சொல்லிடுறேன், புகார் கொடுக்கப்பட்டிருக்கு, குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருக்குன்றதுனாலேயே அவங்க குற்றவாளிகள் கிடையாது. தீரா விசாரிச்சா மட்டும்தான் உண்மை என்னன்றது தெரியும். ஆனால் இப்போ வரைக்கும் பிரேக் ஆகியிருக்க விஷயங்களை பற்றி மட்டும் தெளிவாக எடுத்து சொல்கிறேன். ஸ்க்ரீனில் தெரியுறாங்களே, இவங்க பேர் ரேவதி சம்பத். இவங்க ஒரு பிரபல நடிகை. இவங்க தான் முத முறையாக இந்த விவகாரத்தில் குற்றச்சாட்டை முன் வச்சவங்க. ரெண்டு பேர் மேலே முன் வச்சாங்க. ஒருத்தர் பார்த்தீங்கன்னா நம்ம ரியாஸ்கான், இன்னொருத்தர் சித்திக்குங்க. கேரளா சினிமா வட்டாரத்தை பொறுத்த வரைக்கும் சித்திக் ஒரு பெரும்புள்ளி. ரேவதி என்னென்ன சொன்னாங்கன்னா, இது போல் சித்திக் என்கிட்ட பேசினாப்புல 2016வது வருஷம் பேசும்போது என்ன சொன்னார், நான் உனக்கு சினிமாவில் சான்ஸ் வாங்கி தரேம்மா, நீ இந்த ஹோட்டலுக்கு மட்டும் வாமா அப்படின்னு அவர் கூப்பிட்டாரு. சரி நானும் போனேன், இங்கே தான் இடிச்சிருக்கு சரின்ட்டு நானும் போனேன். ரூமை பூட்டின பிற்பாடு அவர் எனக்கு பாலியல் தொல்லை கொடுத்தாரு. அதுக்கப்புறம் மிரட்டினாரு, என்ன அது இதுன்னு சொல்லி எவ்வளோ விஷயம் சொல்லி மிரட்டினாரு.
இவர் மட்டும் இல்லை, இந்த தமிழ் படங்கள்லாம் நடிச்சிட்டு இருக்க ரியாஸ்கான் இருக்கார்ல, அவரு கூட என்கிட்ட அத்துமீறி இருக்காருங்க அப்படின்ற மாதிரி புயலை கிளப்பியிருந்தாங்க. ஸ்கிரீனில் தெரியுறாருல, அவர் தான் சித்திக்கு. இவர் நடிகர் மட்டும் கிடையாது, kerala ஒரு நடிகர் சங்கம் இருக்குல்ல, அதோட பொதுச் செயலாளரும் இவர் தான். அப்பேற்பட்ட போஸ்ட்டு. இவர் இப்பேற்பட்ட குற்றச்சாட்டு எழுந்ததுமே ராஜினாமா பண்ணிட்டாருங்க, பதவியிலிருந்து வெளியே போயிட்டாரு. இந்த ட்ரிவாண்ட்ரம்ல வழக்கு பதிவு பண்ணப்பட்டிருக்கு அவர் மேல. இவர் ஒருத்தர்ல ஆரம்பிச்ச வழக்கு பதிவு இப்போ எங்க வந்து நின்றுருக்கு தெரியுமா? 18 பேர் மேல வழக்கு பதிவு. இப்போ இது வரைக்குமே kerala இண்டஸ்ட்ரியில உழுக்கு எடுத்துட்டு இருக்குங்க அந்த இண்டஸ்ட்ரியை ஒட்டு மொத்தமாவே. kerala அப்படின்னு சொன்னாலே 18 படிகள் நமக்கு நினைவுக்கு வரும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா 18 வழக்குகள் இது வரைக்குமே. இந்த ரேவதியோட குற்றச்சாட்டின் பேரில் தான் இவர் இப்போ இந்த கேஸை ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காரா. ஸோ இதுக்கப்புறம் நிறைய நடிகைகளுக்கு தைரியம் வந்துருச்சு. ரைட்டு, நாமளும் நமக்கு நடந்த அநியாயங்களை வெளியே சொல்லலாம்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தராக கிளம்ப ஆரம்பிச்சாங்க. இந்த செகண்ட் வரைக்கும் மக்களே நிறைய நடிகைகள் கை காமிச்சிட்டு இருக்காங்க. இவர் அப்படி பண்ணார், அவர் அப்படி பண்ணாருன்னு லிஸ்ட்டு பெருசாக போயிட்டே இருக்கு. இவங்க பேர் ஸ்ரீலேகா மித்ரா. ஆர்டிஸ்ட் நேம் பார்த்தீங்கன்னா லேகா மித்ரா. இவங்க kerala வை பூர்வீகமாக கொண்ட நடிகை கிடையாது. வெஸ்ட் பெங்கால் இருக்குல்ல, இப்போ கல்கத்தா இஷ்யூ நடந்து நாட்டையே புரட்டி போட்டிருக்கு, அந்த வெஸ்ட் பெங்காலை பூர்வீகமாக கொண்ட ஒரு நடிகை. இவங்க மம்முட்டி சாரோட படத்தில் கமிட் ஆயிருக்காங்களாம் அந்த டைமில். அப்போ அந்த படத்தை இயக்குனது அது இருக்கார்ல, அவர் தாங்க ரஞ்சித், இந்த டைரக்டர் பேர். இவர் கேரள சினிமா அகாடமி இருக்குல்ல, இதோட தலைவர் வேற. அப்பேற்பட்ட இவர் இவங்க கிட்ட பாலியல் ரீதியாக அத்துமீறினார்னு லேக்கா ஒரு புயலை கிளப்பி விட்டாங்க. ரஞ்சித் அவர்கள் உடனடியாக ராஜினாமா பண்ணிட்டார். கேரளா சினிமா இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் உங்கள் மேலே குற்றச்சாட்டுன்னு ஒன்று சுமத்தப்பட்டாலே நீங்கள் பதவி விட்டு வெளியே போயிடணும். அதுக்கப்புறம் நீங்கள் நிரபராதி நிரூபிச்சதுக்கப்புறமா அந்த பதவி சார்ந்து மேலதிகமாக தொடரலான்ற மாதிரி தான் எல்லாரும் ஃபாலோ பண்ணுவாங்க. அதை தான் இவரும் இப்போ பண்ணியிருக்காரு. அடுத்து இந்த நடிகை பேர் சோனியா மல்ஹார். இவங்க என்னென்ன சொல்லியிருக்காங்கன்னா, 2013 தொடுபுழால ஷூட்டிங் ஒன்று நடந்துச்சு ஒரு படத்துக்காக. அப்போ ஒரு முன்னணி நடிகர் எனக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்தாருங்க. நான் அந்த அதிர்ச்சியில் அழுதுட்டேன். அதுக்கப்புறம் அந்த நடிகர் என்கிட்ட மன்னிப்பு கேட்டார். இது யாருக்கிட்டே வெளியே சொல்லாதீங்க, என் மானம் போயிடு அப்படின்னு அவர் கெஞ்சினாரு. இதுக்கப்புறம் என்னோட ஹஸ்பண்ட் கிட்ட அந்த விஷயத்த சொன்னேன். அவர் உடனே போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணலாமா, தூக்கி உள்ளே வைக்கலாமா அப்படிலாம் கேட்டார். ஆனால் நான் வேண்டான்னு சொல்லிட்டேன், புகார் கொடுக்க வேண்டான்னு. அதுக்கு காரணம் அவர் மன்னிப்பு கேட்டார். ஸோ இதனால் புகார் தரல. அண்ட் இதனால தான் இப்போ வரைக்கும் அவரோட பெயரை நான் வெளியே சொல்லலைன்ட்டு இந்த செகண்ட் வரைக்கும் அவங்க அந்த ரகசியத்தை காத்துக்கிட்டு இருக்காங்க. பெரிய நடிகர்கள் மேலே கூட நிறைய புகார்கள் இருக்கிறதா ஒரு புதிய புயலை கிளப்பி விட்டுருக்காங்க. இதில் பல பேருக்கு அரசியல் செல்வாக்கு இருக்கு. அந்த உச்ச நடிகர்களுக்கு தேசிய கமிஷன் ஒன்று ஃபார்ம் ஆகி அவங்க விசாரிச்சா மட்டும்தான் ஆக்ஷன் கிடைக்குங்க, மற்றபடி யார் இதை பற்றி விசாரித்தாலும் ஆக்ஷன் பெருசாக இருக்காதுன்ற மாதிரி தான் அவங்க விரக்தியில் பேசியிருக்காங்க. அடுத்து இந்த நடிகை பேர் டெசா ஜோசப். இவங்க இவர் மேலே குற்றச்சாட்டு முன் வச்சிருக்காங்க. அவரு malayalam cinema இண்டஸ்ட்ரியில் சம பெரிய ஆள், அதுவும் இல்லாமல் எம்எல்ஏ, ஓகேவா. அந்த நடிகர் அவர் பேர் முகேஷுங்க. இது போல் முகேஷ் திரைக்கு முன்னாடி இருக்கிற தோற்றம் வேற, பின்னாடி அவர் நடந்துக்கிறது வேற. என்கிட்ட பாலியல் அத்துமீறல் செஞ்சவர் இவர் தான் முகேஷ் அவர்கள் பேரையும் இந்த லிஸ்ட்ல கொண்டு வந்திருக்காங்க.
இந்த நடிகைகளுக்கெல்லாம் அடுத்தபடியாக ஒரு திரை கதாசிரியர், ஒரு பெண்மணி, அவங்க என்ன தெரியுமா இப்போ குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க? இதை தெரிகிறார்ல, பிரபல நடிகரும் இயக்குனருமான VK Prakash. இவர் இது போல ஒரு கதை சம்மந்தமாக டிஸ்கஸ் பண்ணோமா, கிளம்பி ஹோட்டலுக்கு வா அப்படின்ட்டு அவங்கள அழைச்சிருக்காராம். இவங்களும் ஹோட்டலுக்கு போயிருக்காங்களாம். அந்த ரூமில் வச்சு இவர் அவங்க கிட்ட அத்து மீறினதா இந்த அம்மா குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காங்க. கொச்சியை பூர்வீகமாக கொண்ட அந்த பெண் திரைக்கதாசிரியர். இந்த லிஸ்ட் இன்னும் முடியல மக்களே, நீண்டு போகுது. துளசிராமன் மலையாள சினிமா இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் மூத்த டைரக்டராக போற்றப்படுறவர், பல பேருக்கும் வழிகாட்டின்னு புகழப்பட்டவர். அப்பேற்பட்ட இவர் மேலே 2 நடிகைகள் இந்த குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காங்க. அதில் ஒரு நடிகை பார்த்தீங்கன்னா கீதா ஜீவன், இன்னொருத்தவங்க ஸ்ரீதேவிகா. கீதா ஜீவன் என்ன சொல்கிறாங்கன்னா, 1991 ஒரு ஷூட்டிங் நடந்துச்சு கேரளாவில். அப்போ நான் ஷூட்டிங்காக வந்திருந்தேன். அந்த நேரத்தில் இவர் பாலியல் தொல்லையை எனக்கு கொடுத்தார் அப்படின்ட்டு இவங்க ஒரு குற்றச்சாட்டு. இன்னொரு பக்கம் ஸ்ரீதேவிகா என்ன சொல்கிறாங்க, 2006 இது போல் துளசிதாஸ் அவர்கள் எடுத்த ஒரு படம் சார்ந்து நான் ஷூட்டிங்க்கு வந்திருந்தேன். அந்த இடத்துல வச்சு எனக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்தாருன்னு அவங்க ஒரு பக்கம். மற்றவங்களுக்கெல்லாம் ஒரு ஒரு நடிகைகள் குற்றச்சாட்டு, ஆனால் துளசிக்கு மட்டும் 2 பேரும் ஒரே டைமில். அடுத்து மினு முனீர், இவங்க தாங்க லிஸ்ட்டை பெருசாக அடுக்கியிருக்காங்க. 4 பேரை கைகாட்டுறாங்க. அதாவது பேரை இப்போ அறிவிச்சது 4 பேர், இதுக்கப்புறம் எத்தனை பேர் வெளியே வரப்போகுதுன்னு தெரியல. இந்த மினு முனீர் அவர்கள் என்ன சொல்கிறாங்க, எனக்கு வந்த பாலியல் தொல்லைகள் எண்ணிக்கை ரொம்பவே அதிகம், அதிலும் குறிப்பாக 4 நடிகர்கள் இருக்காங்கன்னு அவங்க 4 பேரையும் கை காட்டுறாங்க. இந்த 4 பேரும் மலையாள சினிமா இண்டஸ்ட்ரியில் அட்லீஸ்ட் ஒரு படத்துலாச்சும் வந்துருவாங்க. அப்பேற்பட்ட பெயர்கள் ஜெயசூர்யா, முகேஷ், மணியம்பிள்ளை ராஜு, இடைவேளை பாபு. முகேஷ் பேர் அடிக்கடி அடிபடுது. ஓகே, ஆக்சுவலாக அந்த 4 பேரில் ஜெயசூர்யா இருக்காப்புல, நல்ல ஃபேமுங்க அவர். அவரை பற்றி மட்டும் ஒரு இன்சிடென்ட்டே தனியாக அவங்க வரைய இருக்கிறாங்க, அன்னைக்கு என்ன நடந்துச்சு அப்படின்ற மாதிரி. என்னன்னா, அவங்களுக்கு அப்போ தான் சினிமா வாய்ப்பு கிடச்சிருக்காங்க. அந்த டைமில் ட்ரிவாண்ட்ரமில் ஒரு ஷூட்டிங்காக இவங்க வந்திருக்காங்களாம். வந்தவங்க கழிவறையை பயன்படுத்திட்டு வெளியே நடந்து வர்றப்ப பின்னாடி இருந்து ஒருத்தர் வந்து ஹக் பண்ணியிருக்காப்லையா. யாருன்ட்டு அதிர்ச்சியாக திரும்பி பார்க்குறப்ப அது ஜெயசூர்யாவா. அதுக்கப்புறம் அவர் முத்தமிட்டதுக்கப்புறம் இவங்க வலுக்கட்டாயமாக தள்ளி விட்டுருக்காங்களாம், எதுக்கு இது போல் பிஹேவ் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. உடனே அவர் கிட்ட வந்து ஒரு விஷயம் சொல்லியிருக்காராம், நான் ஒன்று கேட்குறேன், எஸ்னா எஸ்ன்னு சொல்லு, நோனா நோன்னு சொல்லு, நான் உன்னை டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன் அப்படின்னு இருக்காராம். என்ன கேட்டிருக்காராம், ட்ரிவாண்ட்ரமில் எனக்குன்னு ஒரு வீடு இருக்குது, நீ நல்லா ஒத்துழைச்ச அப்படின்னா, கம்பெனி நல்லா கொடுக்குற அப்படின்னா நீ வசதியாக இருக்கலாம், என்ன சொல்கிற அப்படின்னு இவர் கேட்டதா இவங்க கிளைம் பண்ணுறாங்க. நான் நோ அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டேன். இதுக்கு பிற்பாடு ஜெயசூர்யா என்ன எதுவுமே கான்டாக்ட் பண்ணலங்க, என்ன தொந்தரவு பண்ணல அப்படின்னு இருக்காங்க. இதோடு முடியல மக்களை, இன்னும் பட்டி என்ன எழுது, ஜுபிதா, இவங்களும் நடிகை தான். இவங்க சுதீஷ் இருக்கார்ல, அவரை கை காட்டுறாங்க இந்த நடிகரை. இவர் என்கிட்ட மோசமாக நடந்துக்கிட்டார் அப்படின்னு இவங்களும் அந்த கடைசியாக தெரியுறாங்க பாருங்க. அவங்களுக்கு கண்டிப்பாக அறிமுகம் வேண்டாம்னு நினைக்கிறேன். தமிழில் பாபநாசம்ன்ற படம் பார்த்துருப்பீங்களா, கமல் சார் நடிச்சது, அதோட மலையாள வெர்ஷன் இருக்கு பாருங்க. ஆக்சுவலாக மலையாளத்துல இருந்து தான் தமிழுக்கு அந்த படம் ரீமேக் பண்ணப்பட்டுச்சு, ஓகேவா. மலையாளத்தில் அந்த படம் திருஷ்யம்னு வெளியாக இருந்துச்சு. அதை பார்த்து இன்ஸ்பயர் ஆகி தான் தமிழ் எடுத்திருந்தாங்க. அதே கதையை நம்ம ஆட்களை மட்டும் மாற்றி பாபநாசம்னு சொல்லிட்டு அந்த திருஷ்யம் கதையில மோகன்லால் அவர்களுக்கு பொண்ணா நடிச்சிருப்பாங்க, அதை ஸ்க்ரீனில் தெரியுறாங்களா அவங்க தான். அவங்க பேர் அன்சிபா ஹசன். இவங்களும் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. இப்போ இது போல் என்கிட்டயும் தப்பாக நடந்துட்டு இருக்காங்க அப்படின்னு அவங்க பேர் வேற உள்ள வருது. எல்லா நடிகர்களும் இயக்குநர்களும் இது எல்லாத்தையும் மறுக்கிறாங்க. இல்லைங்க, இதெல்லாம் ஆதாரமே இல்லாத குற்றச்சாட்டு அப்படின்னு யார் யார் மேலே இப்போ பழி விழுந்திருக்கும், நடிகர்களாக இருக்கட்டும், இந்த கிரியேட்டர்ஸாக இருக்கட்டும், எல்லாரும் அதை மறுத்துக்கிட்டு இருக்காங்க. ஒருத்தர் கூட ஆமாம் நான் பண்ணேன் அதை போல் ஒத்துக்கவே இல்லை. ஆக்சுவலாக ஜெயிலர் படத்தில் வில்லனாக நடிச்சிருந்த நம்ம விநாயகம் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அவர் ஸ்டேஜில் ஓப்பனாக ஒத்துக்கிட்டு இருந்தார் ஒரு விஷயம். ஆமாம் நான்லாம் பண்ணுவேன் தான், ஆனால் அவங்கவுங்க விருப்பத்தின் பேரில் தான் பண்ணுவேனே தவிர அது இல்லாமல் நான் தொடமாட்டேன்ற மாதிரி அந்த மனுஷன் ஓப்பனாக ஒத்துக்கிட்டு அது ஒரு பெரிய கான்ட்ரவர்சி கிரியேட் பண்ணுச்சு. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அவர் சொன்னதெல்லாம் என்னப்பா விஷயம், கேரளா இண்டஸ்ட்ரிக்குள்ள நோன்னா இன்னும் நிறைய விஷயம் வரன்ற மாதிரி தான் இவ்வளோ விஷயம் கொட்டி கிடக்குது. நடிகர்கள் அண்ட் இயக்குநர்கள் மேலே புகார்கள் குவிஞ்சபடியே இருக்குல்ல. இப்போ அடுத்து யாருப்பா இந்த லிஸ்ட்டில் வரப்போறா அப்படின்ற அதிர்ச்சி கலந்த எதிர்பார்ப்பு கேரள சினிமா இண்டஸ்ட்ரியை உற்று நோக்கிட்டு இருக்க ரசிகர் ரசிகைகளுக்கு மட்டும் இல்லை, இந்தியாவில் இருக்க சினிமா ரசிகர் ரசிகைகளுக்கு முதற்கொண்டு பயங்கரமாக எழுந்திருக்கு அந்த எதிர்பார்ப்பு. உச்ச நடிகர்கள் சில பேர் சிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கிறதா ஒரு அச்சம் நிலவிக்கிட்டு இருக்கு. யோசிச்சு பாருங்களேன், இப்போ ஒரு பெரிய நடிகருக்கு ஒரு 10 லட்சம் வரைக்கும் அவரை ஃபாலோ பண்ணுற ஃபாலோவர்ஸ் இருக்காங்க அப்படின்னா அந்த நடிகர் இது போல மோசமான ஒரு அது இதுக்கப்புறம் நான் நியூஸ் ஒன்று பிரேக் ஆச்சுன்னா அந்த 10 லட்சம் ஃபேன்ஸோட மனசு எந்த அளவுக்கு கஷ்டப்படும் பாருங்க. ஏன்னா நாம பிறந்து வளர்ந்துறது சினிமாவோடு வளர்ந்துக்கிட்டு இருக்கோம், அதில் மாற்று கருத்தே இல்லை. சினிமா படங்களே பார்க்காத ஒருத்தரை கூட நீங்கள் கை காட்ட முடியாது. ஸோ அவங்களுக்கு ஷாக்கிங்கான நியூஸாக தான் இருக்கும். இதுக்கு மத்தியில் என்ன நடந்திருக்கு, கேரளாவோட நடிகர் சங்கம் இருக்குல்ல, அதை இழுத்து பூட்டி மலர் வளையம் வச்சிருக்காங்க. அம்மாவுக்கு வந்த சோதனை பெருஞ்சோதனைங்க. அம்மானா குழம்பிடாதீங்க. இந்த கேரளா நடிகர் சங்கம் இருக்குல்ல, இதுக்கு பேர் தான் அம்மா, AMMA, அதாவது association of Malayalam movie artist. இதோட தலைவர் யார் தெரியுமா? நடிகர் மோகன்லால். இந்த அம்மா அவசர கூட்டத்தை நடத்துறதுக்கு எல்லாம் ஏற்பாடு பண்ணிட்டாங்க. ஆனால் என்ன பிரச்சனைனா, மோகன்லால் அவர்கள் கேரளாவில் கிடையாது, நம்ம சென்னையில் இருக்காப்புல. அவரோட மனைவியா ஹாஸ்பிட்டலைஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதனால தான் அவர் இங்கே இருக்காருங்க. ஆனால் தலைவராக இவர் அந்த கூட்டத்தில் கலந்துக்கணும் பார்த்தீங்களா, என்னால் கூட்டம் நிற்க வேணாம், நீங்கள் கண்டக்ட் பண்ணுங்கள், நம்ம ஆன்லைனில் கண்டக்ட் பண்ணுவோம் அப்படின்ட்டு ஆன்லைன் கூட்டத்துக்கு ஏற்பாடு பண்ணிட்டாங்க. இந்த ஆன்லைன் கூட்டத்தில் நடிகர்கள் மட்டும் இல்லை, ஆர்டிஸ்ட்னாலும் நடிகர்களும் சேர்ந்து எல்லாருமே இருப்பாங்களே திரையில தோன்றவங்க. ஒவ்வொரு நடிகையும் உச்சகட்ட ஆவேசத்தில் பேசியிருக்காங்க. இவ்வளோ மோசமாக நடந்துட்டு இருக்கு, இது வரைக்கும் சங்கம் எதுவுமே பண்ணலை, புகார் கொடுத்தா கூட யாரும் கண்டுக்க மாட்டீங்க, அது இதுன்னு பயங்கரமாக எல்லாம் கடிஞ்சு கொட்டியிருக்காங்க. மோகன்லால் இதை எதிர்பார்க்கவே இல்லைங்க, எல்லாம் இப்படி பேசுவாங்க அப்படின்ட்டு. ஒரு கட்டத்தில் நடிகைகள் பார்த்தீங்கன்னா, சார் இந்த முறை விட முடியாது சார், இந்த முறை விட்டால் இதுக்கப்புறம் எதுவும் பண்ண முடியாது, நீங்கள் கண்டிப்பாக ஆக்ஷன் எடுத்தே ஆகணும் அப்படின்ட்டு இவரை ப்ரெஷர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு கட்டத்தில் மோகன்லால் விழிப்பு எதுங்கிறாருங்க, என்ன பண்ணுறது தெரியாமல். கடைசியில் என்ன தெரியுமா பண்ணியிருக்காங்க, மோகன்லால் உட்பட இந்த நடிகர் சங்கத்தை சேர்ந்த 17 நிர்வாகிகள் ராஜினாமா.
இப்போ வரைக்கும் இந்த விஷயம் பயங்கர புயலை கிளப்பியிருக்கு. என்னங்க இவர் வரைக்கும் ராஜினாமா பண்ணிட்டு போறாருன்னா என்னங்க நடக்குது, அவ்வளோ ப்ரெஷர் ஏறிக்கிட்டு இருக்கா அப்படின்ட்டு. இந்த 17 நிர்வாகிகள் சொன்ன பார்த்தீங்களா, இதில் இன்னொரு 4-5 பேருங்க, அவங்க அவங்களோட பதவியை துறக்கிறதுக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்லியிருக்காங்களாம். அதுக்கு காரணம் ஏங்க நிறைய பொய் புகார்கள் கூட இருக்கலாம், இதை வச்சு எப்படிங்க நம்ம மொத்தமாக கலைக்கிறது குண்டோடு, ஸோ எங்களுக்கு உடன்பாடு இல்லை அப்படின்னு சில நடிகர் நடிகைகள் இந்த பொறுப்பில் இருக்கவங்க கொஞ்சம் பேக் அடிச்சிருக்காங்களாம். இதுக்கப்புறம் என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா 2 மாதங்களுக்குள்ள பொதுக்குழு கூடும். கூடிட்டு அதன் மூலமாக புதிய நிர்வாகிகள் செலக்ட் பண்ணப்படுவாங்க. இந்த தலைவராக இருக்கட்டும், பொதுச் செயலாளராக இருக்கட்டும், எல்லாருமே செலக்ட் பண்ணப்படுவாங்க. முன்னாடி சித்திக் சொன்ன பார்த்தீங்களா, அவர் இந்த சங்கத்தில் பொதுச் செயலாளர், அவரும் ஆல்ரெடி ராஜினாமா பண்ணிட்டாப்புல, அதை மைண்டில் வச்சுக்கோங்க. இந்த உறுப்பினர்களுக்கு நிதி போயிட்டு இருக்கும் பாருங்க, இந்த சங்கத்தில் இருக்கிற உறுப்பினர்களுக்கு அந்த நிதியில எந்த தொய்வும் இருக்காது, அது தடையில்லாமல் போயிட்டு இருக்கும் அப்படின்ற விஷயமே இப்போ கன்ஃபார்ம் பண்ணப்பட்டிருக்கு. யார் தெரியுதா? மோகன்லால் அவர்களை வச்சு லூசிஃபர் அப்படின்ற பிளாக் பஸ்டர் மூவியை கொடுத்தார்ல நம்ம பிருத்திவிராஜ், நடிகராகவும் பயங்கரமாக சோபிச்சுக்கிட்டு இருக்காரு. சமீபத்தில் இந்த ஆடு ஜீவிதம் படம் என்ன அளவுக்கு பேர் அவருக்கு வாங்கி கொடுத்துச்சு. அப்பேற்பட்ட பிருத்திவிராஜ் சில விஷயங்களை சொல்லியிருக்காருங்க. ஹேமா கமிட்டி அறிக்கை இருக்குல்ல, இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது, இதை நாம ரொம்ப சீரியஸாக எடுத்துக்கணும். அதிகாரத்தில் இருக்கிறவங்க மேலே கூட பாலியல் குற்றச்சாட்டுகள் சுமத்தப்படுது, அவங்க அதிகாரத்தில் இருந்து விலகணும் அப்படின்னு இவர் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு. அதிகாரத்திலிருந்து விலகணும்னு கொடுத்த நேரமோ என்னவோ நடிகர் சங்கத்தை ஒட்டுமொத்தமாக அந்த நிர்வாகிகள் கூண்டோடு கலைச்சி விட்டுருக்க மாதிரி இருக்கு. ஓகே, சுரேஷ் கோபி அவர்கள் நடிகராக எல்லாராலையும் அறியப்பட்டவர். சமீபத்தில் நடந்த லோக்சபா எலெக்ஷன்ல நின்று ஜெயிச்சவர். பாஜகவோட நம்பிக்கை இருக்குல்ல, kerala சைடில் கால் ஒன்றொன்னு, அந்த நம்பிக்கைக்கு கொஞ்சம் விதை போட்டவர் சுரேஷ் கோபி தான். இப்போ மத்திய இணையமைச்சராக இருக்காரு. கிடைச்ச கிஃப்ட் பார்த்தீங்களா? அப்பேற்பட்ட இவரை திருச்சூரில் செய்தியாளர்கள் சூழ்ந்துக்கிட்டாங்க. சார், இது போல் இந்த நடிகைகள்லாம் பாலியல் குற்றச்சாட்டை சுமத்திக்கிட்டே இருக்காங்க, இதை பற்றி உங்களுக்கு ரியாக்ஷன் சார் அப்படின்னு கேட்குறப்ப மனுஷன் கொஞ்சம் கடுப்பாயிட்டு இருக்காருங்க. ஒரு செய்தியாளரை தள்ளி விட்டுட்டு இருக்காரு. ஏன்னா காரில் அவர் ஏற விடலையா, இது காரணமோ இல்லை வேற எதனா காரணமோ தெரியல. அந்த மனுஷன் மூஞ்ச சிடுசிடுன்னு வச்சுக்கிட்டு கார்ல ஏறி கிளம்பி போயிட்டே இருந்தார். இப்போ இந்த கிளிப்பை எல்லாரும் எடுத்து போட்டு ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு செய்தியாளருக்கு நீங்கள் கொடுக்குற மரியாதை இதானா சார் அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு தனி பஞ்சாயத்தை போடிக்கிட்டு இருக்கு. ஒரு பஞ்சாயத்தை பற்றி கேட்க போனால் அது பிரான்ச் பஞ்சாயத்தாக மாறிக்கிட்டு இருக்கு. ஹேமா கமிட்டி அறிக்கை இருக்குல்ல, இதோட நீட்சி இப்போ எங்கே தெரியுமா நின்று இருக்கு? kerala அரசு ஒரு உத்தரவை பிறப்பிச்சிருக்குங்க. அதாவது சிறப்பு புலனாய்வு விசாரணை குழுவை அவங்க அமைச்சிருக்காங்க. இந்த குழுவில் 7 IPS officers இருக்காங்க. அப்போ எப்பேற்பட்ட ஒரு பவர்ஃபுல் டீமாக இது இருக்கும் பாருங்க. இதுக்கப்புறம் இவங்க தான் எந்த பாதிக்கப்பட்டதாக சொல்லக்கூடிய நடிகைகள் இருக்காங்களே அவங்க கிட்ட ரகசியமாக விசாரணை மேற்கொள்ள போறாங்களாம். இந்த விசாரணையில மேற்கொண்ட பிற்பாடு இந்த கம்ப்ளைண்ட்ஸ் இருக்குல்ல, அதை பர்சனலாக ஹேண்டில் பண்ண போகிறதும் இந்த டீம் தானா. மக்களை இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயங்களை முதன்மையான விஷயம், இனிமேல் ஷூட்டிங்க்கு எதனா நடிகை போகிறாங்க அப்படின்னா நடிக்கிறதுக்காக அவங்க கூட அம்மா, தம்பி, அக்கா, அண்ணன், புருஷன் யாரோ ஒருத்தர் கூடயே போன போல இருக்குங்க. அப்பேற்பட்ட நிலைமை. அதாவது நைட் ஒரு 12 மணிக்கு மேலே தான் ஒரு பொண்ணால் தைரியமாக தனியாக வெளியே போக முடியாதுன்ற சூழல் ஏற்பட்டிருக்கு. அதே நேரம் இந்த கொடுமை பட்டப்பகலில் ஷூட்டிங் நடந்தாலும் அந்த நடிகை கூட ஒருத்தவங்க போன போல இருக்கு. ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இந்த அம்மால ஒரு விதி ஒன்று இருக்காங்க. ஒரு சங்கம்னா நிறைய பயலா வச்சிருப்பாங்களே, அதில் என்ன ஒரு விதி இருக்குன்னா, இப்போ ஒரு பொண்ணு ஷூட்டிங்காக வந்த ஒரு பொண்ணு இந்த நடிகரோட ரூமுக்கோ இல்லை வேற யாரோ ஒருத்தரோட ரூமுக்கோ அவங்க தனிப்பட்ட விருப்பத்தின் மேலே போகிறாங்கன்னா இதுக்கு நாங்கள் பொறுப்பல்ல அப்படின்னு அம்மாவில் ஒரு பயிலாவே இருக்கான். ஸோ இதை மேட்ச் பண்ணி கூட இதுக்கப்புறம் சில பேர் இந்த விஷயத்துலேருந்து தப்பிக்க வாய்ப்பு இருக்குது. ஆக்சுவலாக இதெல்லாம் நடக்காமல் இருக்குன்னு நினைக்கிறீங்களா மக்களே? எல்லாரையும் தொந்தரவு பண்ணுறாங்கப்பா அப்படிலாம் நினைக்காதீங்க. சில நடிகைகள் ஒத்துக்கிறாங்க, இப்போ வரைக்கும் எல்லா இண்டஸ்ட்ரியிலும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. பெரும்பாலான நடிகைகள் நோன்னு சொல்லிடுறாங்க. ஆனால் சில பேர் பார்த்தீங்கன்னா காசுக்காகவும் அடுத்த கட்ட வளர்ச்சிக்காகவும் ஒத்துக்க தான் செய்கிறாங்க. இது நீங்கள் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இண்டஸ்ட்ரிக்குள்ளே, இங்கேன்னு கிடையாது, வேறு எந்த ஒரு செக்மெண்ட்டுக்குள்ளே இருந்தாலும் விசாரிச்சு பார்க்கலாம். மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இந்த நேரத்தில் பொய் புகார்கள் வலுக்கிறதுக்கான ஆபத்து அதிகமாக இருக்குது. அதாவது இந்த நடிகர் வந்து என்னை வந்து வேணான்னு சொல்லிட்டாரு, இந்த டைரக்டர் வேணான்னு சொல்லிட்டாரு, அந்த படத்தில் கேட்ட ஆடிஷனில் சரியாக பண்ண எனக்கு திறமை இல்லைன்னு சொல்லி அமுச்சு விட்டாங்க, இதுதான் சரியான நேரம், நான் இப்போ கண்ணில் தண்ணியை வச்சுட்டு எதாவது சொன்னால் நம்பிடுவாங்கன்னு நடிகைகள் சில பேர் கிளம்பி வர்றதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நாலாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் மூலமாக சொகுசு வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருக்க நடிகைகள் பெயர்கள் இருக்குல்ல, அதெல்லாம் வெளியே வர நினைக்கிறீங்களா என்ன? ஏன்னா எல்லா விஷயத்துலையும் ஆண்கள் மட்டும்தான் தப்பு பண்ணியிருப்பாங்க அப்படின்ற பெர்ஸ்பெக்டிவ்ல பார்க்கவே பார்க்காதீங்க மக்களே, பிரித்து பாருங்க. ஏன்னா அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ்னால இப்போ வாழ்ந்துட்டு இருக்க நடிகைகள் சில பேரும் இருக்க தான் செய்கிறாங்க. சொகுசு வாழ்க்கை சொல்கிறேன். இந்த நடிகர்கள் படைப்பாளிகள் பேரில் வெளியே வந்துச்சு பாருங்க, அது போல் அவங்க பேர்களை வெளியே வந்தால் இந்த விசாரணை தார்மீகமாக நடக்குதுன்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் தப்புன்ற விஷயத்துல பாலின பாகுபாடு இல்லைன்றதையும் நாம புரிஞ்சுக்கலாம். ஐந்தாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இந்த இண்டஸ்ட்ரியில மட்டும்தான்ப்பா இப்படி நடக்கும் அப்படின்னு சில பேர் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அது கிடையாதுங்க. கேரள இண்டஸ்ட்ரியில நடிகைகள் வெகுண்டு எழுந்ததுனால அந்த விஷயம் வெளியே வந்திருக்கு. தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியில இருக்கிற நடிகைகளும் வெகுண்டு எழுந்து வந்தாங்கன்னா என்ன ஆகும்? மற்ற இண்டஸ்ட்ரியில இருக்கணும் எழுந்து வந்தால் என்ன ஆகும்? யோசிச்சு பாருங்க. ஆறாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இப்போ பேரண்ட்ஸோட மைண்ட் செட் அப்போதுலேருந்து இப்போ வரைக்கும் என்னவா இருக்கு? என் பொண்ணு சினிமா நடிக்க போறா அப்படின்னாலே எனக்கு பயம்பா அப்படின்ற மைண்ட் செட் தான். ஏன்னா அதில் போனால் இது ஏதோ சொல்கிறாங்க, அட்ஜஸ்ட்மெண்ட் அது இதுன்றாங்க, இதெல்லாம் எப்படி என் பொண்ணுக்கு சரியாக வரும், நாளை பின்ன வெளியே விஷயம் வந்துச்சுன்னா குடும்பம் மானம் போயிடுன்ற மாதிரி பேரண்ட்ஸ்க்கு பெரிய பயம் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் அந்த பேரண்ட்ஸையும் சமாளிச்சு தான் சில பேர் இப்போ நடிக்கணும் சாதிக்கணும்னு சினிமாவில் வராங்க. ஆனால் அவங்களுக்கு கிடைக்கிற கிஃப்ட் பார்த்தீங்களா, நீ என் கூட ரூமுக்கு வந்து வேலைக்கு அணைக்கிறோம் அப்படின்னா ஒரு மேலே நாளைக்கு லைம் லைட் நல்லா பளிச்சுன்னு விடும், அதுக்கு நான் கேரண்டின்ற மாதிரி அப்படி டீல பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த விஷயம்லாம் பேரண்ட்ஸ்க்கு தொடர்ந்து தெரிய வந்துட்டே இருந்துச்சுன்னா பயம் வராமல் என்ன ஆகும்? இன்னொரு பக்கம் இன்னொரு சில பேரண்ட்ஸாக இருக்காங்க, ஆனால் அவங்க ரொம்ப ரொம்ப மைனாரிட்டி தான், மெஜாரிட்டி கிடையாது. என்ன நடந்தாலும் பரவாயில்ல, எத்தனை பேர் கூட நீ அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணாலும் பரவாயில்ல, ஆனால் நீ மேலே வா, நல்லா காசு சம்பாதி, நான் உங்க கூட ஷூட்டிங் வர எல்லா இடத்துக்கும் வரேன், அம்மாவா நான் கூட இருக்கன்ற மாதிரி இது போல சில கேவலமான அம்மாக்களும் இருக்க தான் செய்கிறாங்க. இது எந்த பக்கம் நம்ம தப்புன்னு சொல்றது மக்களே, நீங்களே முடிவு பண்ணுங்க. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் மாயம் ஸ்டுடியோஸ் நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.